தென் மாவட்டங்களில் பெய்து வரும் மழை காரணமாக ரயில் சேவையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து தெற்கு ரயில்வே அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. டிசம்பர் 18ஆம் தேதி மாலை 4:10 மணிக்கு புறப்படும் வண்டி எண் 20605 Chennai Egmore Tiruchendur super fast express முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து டிசம்பர் 18ஆம் தேதி காலை 11:35 மணிக்கு புறப்பட வேண்டிய வண்டி எண் 22628 திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. வண்டி எண் 20636 கொல்லத்தில் இருந்து டிசம்பர் 18ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு சென்னை புறப்பட வேண்டிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் சேவை பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. கொல்லம் திண்டுக்கல் வரை சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் சென்னை இடையே அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகிறது. சில ரயில்கள் வேறு பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. டிசம்பர் 17ஆம் தேதி இரவு 7:50 மணிக்கு புறப்பட வேண்டிய வண்டி எண் 20635 சென்னை எக்மோர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் திண்டுக்கல் வரை சென்று அங்கிருந்து மாற்றுப்பாதையில் பழனி பொள்ளாச்சி வழியாக பாலக்காட்டை அடைந்துள்ளது. அத்துடன் சேவை முடித்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல் வண்டி எண் 16353 கச்சேகுடா நாகர்கோவில் வாராந்திர எக்ஸ்பிரஸ் டிசம்பர் 17ஆம் தேதி மதியம் 3:45 மணிக்கு கச்சேகுடாவில் புறப்பட்ட நிலையில் பாதை மாற்றப்பட்டு சேலம், ஈரோடு, பாலக்காடு, சொர்ணூர், எர்ணாகுளம், கொல்லம் வழியாக திருவனந்தபுரம் செல்கிறது. இதேபோல் மேலும் சில ரயில்களின் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக தாம்பரத்தில் இருந்து திருச்சி, திண்டுக்கல் வழியாக நாகர்கோவில் செல்லும் சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரல், ஜோலார்பேட்டை, ஈரோடு, பாலக்காடு வழியாக செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்தது.